temu ஆப்பில் வர free கிஃப்ட்டுகள் எல்லாம் உண்மையா இல்லை அதுவும் ஒரு ஸ்கேமா? இந்த காணொலியை க கண்டு முழுமையாக அறி
அப்போ அவங்களோட ஆப் எவ்வளோத்துக்கு ப்ரொமோட் ஆகி கொண்டிருக்குன்ட்டு பாருங்க. கிஃப்ட் வருமோ வராதோன்ட்டு அதை ஸ்கேமுகள் கூடவாக நடைபெற்று கொண்டு ஏண்டா அதுக்கு தான் இந்த காணொலி பதிவிடப்படுவதை ஒழிய நான் ப்ரொமோட் பண்ணுவதாக நீங்கள் நினைக்க வேண்டாம்.
Welcome to thanu vlogs. நாங்கள் இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னா, இப்போ ஸ்ரீலங்காவிலே இப்போ தற்போது ஆன்லைன் தான் இப்போ எல்லாரும் ஷாப்பிங் செய்து கொண்டிருக்காங்க. அப்போ அதே மாதிரி இப்போ அலி எக்ஸ்பிரஸ், அடுத்தது அதே மாதிரி டேராஸ் எல்லாருமே இப்போ ஸ்ரீலங்காவில் ஃபேமஸாக இருக்கிற ஆன்லைன் ஷாப்பிங் நெட்ஒர்க்குகள். அதே மாதிரி இப்போ ஒரு புதுசாக சைனாவாலேருந்து temu என்ற ஒரு ஆப் உண்டு, online shopping app ஒன்று உண்டு. இப்போ தற்போது இலங்கையில் ஃபேமஸ் ஆகி கொண்டு வருது. எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆன்லைன் யூஸ் பண்ணுற எல்லாருமே எல்லாரும் உங்களோட போனவங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பியிருப்பாங்க. இது ஒரு இந்த லிங்குக்கு உள்ளுக்க போய் ஒரு நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு பாயிண்ட்ஸ் ஒன்று கொடுக்குற மாதிரி கொடுத்துருப்பீங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, நீங்களும் செய்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. அப்போ அதுலேருந்து வர உண்மை அது என்னென்ன அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஃப்ரீயாக இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டபடியா அங்கே முதலாவது ஒரு free gift னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரீயாக நீங்கள் ஒரு ஒரு நீங்கள் முதல் முதலாக டெவலப் பண்ணீங்கன்னா கொடுக்குறது உண்மையா இல்லை அது அதுவும் ஒரு ஸ்கேம் முறையில் நடைபெற்று கொண்டிருக்கா ஸ்ரீலங்கா. இந்த காணொலி முழுமையாக பார்க்க. அதுக்கு முதல் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டுங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். காலத்தில் இப்போ எல்லாருமே போய் போய் எல்லா இடங்கள்லையும் ஷாப்பிங் செய்ய முடியாத நிலைமை உருவானபடியாக தான் இந்த ஆப்புகள் எல்லாம் இப்போ தற்போது ஃபேமஸ் ஆகி கொண்டு வருது. அதே மாதிரி இந்த ஆப்பும் தற்போது சைனாலேருந்து இப்போ ஸ்ரீலங்கா அறிமுகப்படுத்தப்பட்டு தற்போது பரவலாக ஃபேம பேசப்பட்டு வருகிற ஒரு ஆப்பாகத்தான் இந்த ஆப்பு வாங்குது. அதே மாதிரி நானும் கேள்விப்பட்டேன், இப்படி படிகள் சொன்னவங்க இப்படி செய்யலாம், எனக்கு எனக்குமே ஒரு பத்து பதினஞ்சு படிகள்கிட்ட எனக்கு அனுப்பியிருக்காங்க. ஒரு இந்த லிங்கை டெவலப் பண்ணி ஒரு ஆப்ஸை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் என்ன தெரியாத பற்றி என்னன்னு அதை பற்றி விசாரிக்க போனால் தான் தெரிஞ்சுது இப்படி ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குண்டு. இப்படி அனுப்பினா அந்த
அந்த கிஃப்ட்டுகள் அப்படி அவங்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து இப்போ அவங்களோட ஆப்பை ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்போ நானும் செய்து பார்ப்போம் உண்டு. ஓகே, எல்லோரும் செய்கிறாங்க, நாங்களும் செய்து பார்ப்போம் உண்டு. செய்து பார்த்தேன். ஆனால் செய்து பார்த்தா வந்ததோ வரையிலே உண்டு. காணொலி முழுமையாக பார்த்தா நீங்கள் அரைஞ்சு கொள்வீங்க. அதுக்கு முதல் இந்த சிஸ்டத்தால் இப்போ தெரிஞ்சாக்கள் தெரியாதாக்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க, எல்லோரும் இந்த இப்போ ஓகே ஃப்ரீயாக தானே தராங்கன்ட்டு எல்லோரும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அதை முதலாவது நீங்கள் எல்லாம் எது செய்ய முதலும் நீங்கள் என்ன செய்யணும்னா முதலாவது எல்லாத்தையும் முதல் தீர விசாரிக்கணும். விசாரிக்காமல் எந்த இதுலேயும் வாங்க. ஏன்னா தற்போது ஸ்கேமுகள் கூடவாக நடைபெற்று கொண்டு ஏன்னா எல்லாம் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக எல்லோரும் ஃபோன் வச்சு யூஸ் பண்ண தொடங்கினா அதோட ஆன்லைனில் எல்லோரும் ஷாப்பிங் சேர்த்துருவாங்க. ஏன்னா நகரமயமாக்குற காரணமாக. ஆகவே எல்லோரும் அவதானமாக இருக்கணும். அப்போ இனி அதை பற்றி பார்ப்போம் என்னென்று நாங்கள் கிஃப்ட்
அதுக்கு முதல்ல நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி
பெல் பட்டன் தட்டுங்க.
வாங்கலாம், எப்படி அனுப்பினா கிஃப்ட் பெறப்படும், இல்லாட்டி கிஃப்ட் பெறப்படுகிறதா என்றதை இனி பார்க்க போகிறோம்.
இப்போ நான் அதை பற்றி விளக்கமாக சொல்லவில்லை. இப்போ அந்த ஆப் என்ன செய்கிறேன்னு பார்த்தோம்னா, இப்போ அது இப்போ புதுசாக ஸ்ரீலங்காவுக்கு அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு ஆப் தான் அது.
அதுக்கு முதல்
அலி அலி எக்ஸ்பிரஸ், அடுத்த தெரஸ் மாதிரி ஒரு புதுசாக சைனாவால் அறிமுகம் செய்யப்பட்ட ஆப் தான். அதுவும் ஆன்லைன் ஒரு ஷாப்பிங் ஆப் தான். இப்போ அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முதல் ஒரு மூன்று கிஃப்ட் அப்படி நாங்கள் தெரிவு செய்யக்கூடிய மூன்று கிஃப்ட், நாலு கிஃப்ட் தெரிவு செய்யக்கூடிய மாதிரி, ஐந்து கிஃப்ட் தெரிவு செய்யக்கூடிய மாதிரி தான் ஒரு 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 நடைமுறையாக வச்சுருக்காங்க. மூன்று கிஃப்ட்ஸ் தெரிவு செய்தால் என்ன செய்யணுமெண்டா, இப்போ மூன்று கிஃப்ட் தெரிவு செய்யணுமெண்டா ஒரு பத்து பேர் டு பன்னெண்டு பேருக்கிட்ட நீங்கள் என்ன செய்யணும், அந்த ஆப்பை அனுப்பி அவங்கள்ட்ட டவுன்லோட் பண்ண செய்யணும். அதே மாதிரி நாலு கிஃப்ட் நீங்கள் தெரிவு செய்யுங்கண்டா ஒரு இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேருக்கிட்ட அனுப்பி நீங்கள் அவங்கள டவுன்லோட் பண்ணி அந்த ஆப்பை அவங்கள்ட்ட ஃபோனில் டவுன்லோட் பண்ண வைக்கணும். அதே மாதிரி அஞ்சு கிஃப்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் அந்த அது அதுலேருந்து ஒரு லிங்கை அனுப்பி அங்கே அவங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்களுக்கு ஒரு முப்பது நா முப்பது நாற்பத்தஞ்சு பேருக்கிட்ட என்ன செய்யணும், அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வைக்கணும். இப்படித்தான் அந்த கிஃப்ட்டுகள் கொடுத்து கொண்டு வராங்க. அப்படி டவுன்லோட் பண்ண வச்சுருந்தா அது ஒரு பாயிண்ட்ஸ் வருமானம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒன்று பக்கம் நூறு வீதம் அந்தெல்லாம் கம்ப்ளீட் ஆனால் உங்களுக்கு அந்த கிஃப்ட் கிடைக்கக்கூடிய மாதிரி தான் அந்த செய்முறை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அப்போ எல்லாரும் என்ன செய்வாங்க, அனுப்புவாங்க. எல்லாரும் எல்லா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு அனுப்பி அனுப்பி செய்வாங்க. முதல்ல இறக்கம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதை அனுப்பி அவங்க அந்த அந்த லிங்குக்கு ஓகே கொடுத்துருந்தா அதுவும் கவுண்ட் ஆகும். இல்லாட்டி புதுசாக இறக்கினாலும் பரவாயில்லை, புதுசாக இறக்குனா நல்லது. அப்போ நாங்கள் இனி அப்படி அப்படி அனுப்பி நானும் அனுப்பி பார்த்தேன். அண்ணாவும் அனுப்பினான். நானா எனக்கு கிஃப்ட் வந்தது, ஆனால் அண்ணாக்கு கிஃப்ட் வேறு இல்லை. நான் என்ன செய்தேன்டா, முதல் என்ன முதல் நான் கொடுத்தது மூன்று கிஃப்ட் தான் கொடுத்துருந்தேன். நான் மூன்று கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு ஒரு பத்து பன்னெண்டு பேருக்கு அனுப்பினேன். பன்னெண்டு பேருக்கு அனுப்பினோடனே அந்த பாயிண்ட்ஸ் கூடி நூறு வீதம் என்று வந்தது. சரியா, நூறு வீதம் என்று வந்தோடனே ஆனால் நான் செய்தது என்னென்றா, நான் என்ன செய்தேன்டா, பெரிய கிஃப்ட்டுகளாக தான் கொடுத்தேன். பெரிய கிஃப்ட்டுகளாக கொடுத்துட்டு அப்போ கொடுத்துருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கண்டா, நான் கொடுத்த கிஃப்ட்டுகள் அவங்கள இலங்கையில் ஸ்டொக்கில் இல்லைன்னு சொல்லி போட்டாங்க. அப்போ என்ன செய்தாங்க, அதுக்காக ஒரு கிஃப்ட் வவுச்சர் மாதிரி ஒரு பவுச்சர் கொண்டு வந்தாங்க, கூப்பன் மாதிரி ஒரு பவுச்சர் கொண்டு வந்தாங்க. அந்த குறிப்பிட்ட காசுக்குள்ளே, காசு எவ்வளோ காசுண்டா ஒரு நாற்பத்தஞ்சு டாலர் வந்தாங்க. அந்த குறிப்பிட்ட காசுக்குள்ளே நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஐட்டம்ஸ் இதை தந்துட்டு அதுக்குள்ளே நீங்கள் தெரிவு செய்ய சொன்னாங்க, சாய்ஸ் பண்ண சொன்னாங்க. ஸோ சாய்ஸ் பண்ணிவிட்டு நான் திருப்பி கொடுத்துட்டேன். எனக்கு நம்பிக்கையும் இல்லை, ஏன்டா முதல் கிண பேர் படியவங்க சொல்லியிருக்காங்க கிடைக்காதுன்ட்டு. ஸோ அதுக்கு பிறகு நான் ஓகே சரி என்ன கிடைச்சா கிடைக்கணும் கிடைக்காம விடுவோம்டா நான் அனுப்பியிருந்தேன். அவங்களுக்கு இப்படி மூன்று கிஃப்ட்டு தெரிவு செய்து அனுப்பியிருந்தேன், மூன்று பாக்ஸ் கிஃப்ட் தெரிவு செய்து அனுப்பியிருந்தேன். ஓகே சரி என்று எல்லாம் அனுப்பி போட்டு விட்டுட்டேன். இப்போ நான் கொஞ்ச காலத்தில் கோல் வந்திருந்தது, கொஞ்ச காலத்தில் கோல் வந்திருந்தது.
கோல் வந்திருந்தா அப்போ நான் கவனிக்கல, ஓகேன்ட்டு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் தானே சொன்னோம் உங்களுக்கு டெமுலேருந்து கிஃப்ட் வந்திருக்குன்னு. நான் சொன்னேன் டெமுவில் நான் ஒன்றும் ஆர்டர் பண்ணலைன்ட்டு. பேர் தான் கொஞ்சம் இப்போ கொஞ்ச நாளுக்கு இப்போ தான் தெரியும், மறந்து பேர் தான் ஜோதிச்சேன். இப்படி ஒன்று செய்தேன் நான். ஸோ அதுதான் போடக்கண்டு பேர் திருப்பி கோல் எடுத்து கதைக்கத்தான் தானே சொன்னேன். நல்ல வேலை இப்போ எடுத்தாடா, இல்லாட்டி நான் அனுப்பியிருப்பேன் கொழும்புக்கு ரிட்டனுக்கு. இப்போ இந்த அடுத்த நாள் சனிக்கிழமை கொண்டு வந்து தந்தார். அப்போ தான் விளங்கிச்சு சில பேர். ஆனால் அதே மாதிரி செய்த என் அண்ணாக்கு கிடைக்கல. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா இப்போ இது ஒரு இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான், ஒரு பிஸ்னஸிൻ്റെ ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இதுவும். வேண்டாம் ஒரு ஆயிரம் பேருக்கு நீங்கள் இப்போ சரி ஆயிரம் பேர் செய்கிறீங்கன்னா அதில் ஒரு பத்து பேருக்கு தான் கிஃப்ட் கிஃப்ட்டுகள் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் விளங்கி கொள்ளணும். ஏண்டா எல்லாரும் ஆசைப்பட்டு செய்யக்க ஒரு பத்து பேருக்கு கொடுக்குறதில்ல அவங்களுக்கு ஒரு நட்டம் இல்லை. ஏண்டா அவங்கள பாருங்க, ஒரு ஆயிரம் பேருக்கு அனுப்புறீங்க, ஒரு பத்து பேருக்கு தான் கிஃப்ட் கொடுக்குறாங்க. மிச்சம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் என்ன அதால் ஒன்றும் ப பயனடையலை. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேரும் அந்த ஆப்பை ஒரு பத்து பேருக்கு அனுப்பி டவுன்லோட் பண்ண வைக்கிறாங்க. அப்போ அவங்களோட ஆப் எவ்வளோத்துக்கு ப்ரொமோட் ஆகி கொண்டிருக்குன்ட்டு பாருங்க. இதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கு. ஆனால் எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்ன ஆசை இருக்கும், தனக்கு வரணும் தனக்கு வரணுன்ற ஒரு ஆசை இருக்குது தானே. அந்த ஆசையை தூண்டித்தானே அவங்க என்ன தங்களோட பிஸ்னஸை இப்போ மேற்கொண்டு வராங்க. ஆனால் சில பேருக்கு கொடுக்குறாங்க, அது அது அதிர்ஷ்டத்தில் இருக்குது. நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்னத்தை சாய்ஸ் பண்ணுறீங்க, எல்லாம் அதை அதில் அடங்கித்தான் இருக்குது. அந்த உங்களுக்கு கிஃப்ட் வருமோ வராதோன்ட்டு அதை அடங்கித்தான் இருக்குது. இப்போ எனக்கு கிஃப்ட் வந்திருக்கு. எத்தனை இப்போ இது வரைக்கும் ரெண்டு கிஃப்ட் வந்திருக்கு. ஒன்று ஒன்றா நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். என்னென்ன வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு எல்லாமே பார்க்க போகிறோம். நான் கொடுத்தது முதல் பாக்ஸுக்கு ரெண்டு ஷூஸும் ஒரு ஷர்ட்டும் கொடுத்தேன் நான். ஆனால் ரெண்டாவது பாக்ஸுக்கு மூன்று மூன்று ஷர்ட்டும் வாட்சும் அடுத்தது கை கால் கை மோதிரம் எல்லாம் கொடுத்தேன். அதை பற்றி தான் இப்போ எப்படி வந்திருக்கு, என்னென்ன தரங்களில் இருக்குது, எல்லாம் ஓகேவா வந்திருக்கா. முதல் நான் கொடுத்ததெல்லாம் உண்மையாகவே அதே தான் வந்திருக்கா என்ற எல்லாத்தையும் முழுமையாக இந்த இனி காட்ட போகிறேன். தொடர்ந்து பார்த்து கொண்டுருங்க. இந்த கிஃப்ட் வந்துட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் அந்த முதலாவது கிஃப்ட். எல்லாம் பேரெல்லாம் போட்டிருக்காங்க. தனுசன் செல்வராசா தனுசன் பெருங்கனோடு சங்கம் சாவச்சேரின்ட்டு போட்டிருக்காங்க. இதுதான் அந்த கிஃப்ட் எப்படி கவர் பண்ணியிருக்காங்கன்ட்டு எல்லாம் போட்டிருக்காங்க. பேர் எங்கேருந்து வந்தது, நம்பர் எல்லாம் போட்டிருக்காங்க. பாருங்க என்னென்ன கொடுத்தாண்டும் போட்டிருக்காங்க. டிஷர்ட்டு ரெண்டு ஷூஸ் எல்லாம் கொடுத்தான்னு போட்டிருக்காங்க. இதான் நான் இனி ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இதுதான் பேக்கிங் பண்ண விதம் பாருங்க. இனி இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த இதெல்லாம் ஓப்பன் பண்ணுற இடம் கிடக்கு, பார்ப்போம்.
பாருங்க, இப்போ எடுக்கிறேன். எப்படி இருக்கணும்? ஆமாம், இதான் கொடுத்த முதலாவது நான் சு பிடிச்ச சப்பாத்து. இது இங்கே போடக்கூடிய மாதிரி எங்கள் வெட்டிங்குகளுக்கு அப்படி எங்கள் ஃபங்க்ஷனுகளுக்கு போடக்கூடிய மாதிரி ஷூ ஒன்று போட கொடுத்தேன். அடுத்தது வீடு ஒரு ஷூ மாதிரியும் இருக்கும். அடுத்தது இது மாதிரியும் இருக்கும். இது வீட்டை நார்மலாக செருப்பு மாதிரியும் இருக்கும். அந்த மெட்டீரியல் எல்லாம் இருக்குது. அடுத்தது ஒரு ஷர்ட் ஒன்று கொடுத்தேன். பாருங்க, இதெல்லாம் தான் நான் முதல் கொடுத்த ஆர்டர் எல்லாமே வந்துட்டு எல்லாம் தரமாக இருக்குது. பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதை பாருங்க, இந்த இதெல்லாம் ஓப்பன் பண்ணுற மாதிரி கிடாக்கு. எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பிளாக் கலரில் கொடுத்துறேன் பாருங்க. டிசைனே பாருங்க, சும்மா கொடுத்துறேன், ஒரு நல்ல டிசைனில் இருக்குன்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மெட்டீரியல் பாருங்க, பிளாக் கலரில் கொடுத்தேன். மெட்டீரியல் உண்டு புதுசாக பாருங்க. சொப்டாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் சொப்டானா பின்னு சைட்டில் பாருங்க எப்படி டிசைனில் இருக்குன்ட்டு. பின்னுக்கு பாருங்க எப்படி ஹார்டாக இருக்குன்ட்டு. இப்போ பாருங்க, பின்னுக்கெல்லாம் அப்படி அடிச்சிருக்கு. மெட்டல் எடுத்து பார்ப்போம். அது ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்க்கவே வடிவாக தான் இருக்குது. இதுவும் பார்ப்போம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. சைஸ் எல்லாம் ஓகேவோ எல்லாமே இப்போ பார்க்க போகிறோம். ஆனால் அது புது புதுசாக தான் இருக்குது. நாங்கள் கொடுத்த நான் நினச்சேன் இப்போ ஃப்ரீ ஆர்டர் தானே எப்படி வருமுன்னு தெரியாமன்னு தான் யோசிச்சு கொண்டு வந்தேன். ஆனால் நல்லா தான் இருக்குது பாருங்கள். இது வாங்கினா ஏழாயிரம் எட்டாயிரம் முடியும். ஆனால் இதில் குறைய காசுலாம் போட்டிருந்தாங்க. ஆனால் அது ஃப்ரீ ஆர்டர் வேறு. இப்போ ஸோ நான் கொடுத்துட்டேன். என்ன சப்பாத்தும் பெருசாக இல்லை. ஸோ கொடுத்துட்டேன். பார்ப்போம் வருதோ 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 இல்லையோன்னு தெரியாது. ஆசையை கொடுக்குறாங்க. எல்லோரும் அப்படி தான் செய்கிறாங்க. வருதோ வருதோ தெரியாது கொடுத்துட்டாங்க. இப்படி வடிவாக இருக்குட்டு பாருங்க. அடுத்த டிஷர்ட்டை பார்ப்போம், என்ன மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு. சைஸ் எல்லாம் ஓகே. என்ன வித்தியாச சைஸ், எங்களோட சைஸும் அவங்களோட சைஸும் வேறு வேறு. லார்ஜ் மீடியம் எல்லாம் இந்த சைஸில் வித்தியாசமாக இருக்கும். எப்படி மெட்டீரியல் வாங்க டிஷர்ட்டை பாருங்க. எப்படி இது ஜிம்முகளுக்கு போடுற அப்படி போடுற டிஷர்ட்டுகள்லாம் இதுகள் பாருங்க. நல்ல மெட்டீரியல். ஆனால் வெள்ளையினுடைய ஊற்றவில்லை. ஆனால் ஃபாரின் வழியே இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க எல்லோரும். எப்படி இருக்குண்டு பாருங்க இப்படி இருக்குண்டு. இது உண்மையாக நல்ல மெட்டீரியல் தான் இருக்குது. உண்மையாக கொடுத்த முதலாவது கிஃப்ட் ஃபுல்லாகவே நல்லா தான் இருக்குது. யூஸ் பண்ணக்கூடிய இதெல்லாம் இப்போ எந்த சாயம் டிஷர்ட் பற்றி தெரியாதானே, என்ன சாயம் போகிற சப்பாத்தெல்லாம் பார்க்க ஓகே தான், ஷூஸ் எல்லாம் பார்க்க ஓகே தான் இருக்குது, நல்லது. டிஷர்ட்டு சாயம் போகிற சாயம் போகாத பற்றி தெரியாதானே. ஸோ அது பேருந்து பார்ப்போம். அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். அடுத்த கிஃப்ட்டும் வந்துட்டு இது ஃபுல்லாகவே டிஷர்ட் நான் கொடுத்தது. பார்ப்போம் எப்படி இருக்குது டிஷர்ட்டு எல்லாம். இந்த முதல் தந்த எல்லாம் ஓகே தான் இருக்குது. இப்போ டிஷர்ட்டை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓப்பன் பண்ணுவோம். கொஞ்சத்தால் போட்டு பார்ப்போம். அடுத்து பாருங்க, இப்போ முதலாவது மூன்று டிஷர்ட் தான் கொடுத்தாங்க. இது வாட்ச் வந்துருக்கு, வாட்சும் வந்து இருக்குல்ல, வாட்சும் அதை பேருந்து வச்சுட்டு இங்கே ஷர்ட்டை பார்ப்போம். இப்போ மூன்று ஷர்ட், ஒன்று ரெண்டு மூன்று ஷர்ட்டு எல்லாம் மூன்றும் வேறு வேறு கலர்லாம் கொடுத்தேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒன்றை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதைத்தான் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மெட்டீரியல் ஒன்று சரியாக இருந்தாலும் மெட்டீரியல் ஒரே மாதிரி தான் இருக்கும். பாருங்க எப்படி இருக்குண்டு, ஒரு அழகாக இருக்குண்டு. எல்லாமே ஜேசி மெட்டீரியல். ஸோ சாயம் போகாதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஜேசி மெட்டீரியல் விட பெருசாக சாயம் போகாது. எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. எல்லா சைஸ்லேயும் இருந்தால் நான் எனக்கு ஓகேயான சைஸில் நான் கொடுக்கலும் எல்லா சைஸ்லேயும் இருந்தது. இதே மாதிரி தான் மூன்று டிஷர்ட்டும் தந்திருப்பாங்க. இதுவும் அதே தான். இனி வாட்சை பார்ப்பேன் என்ன தந்திருக்காங்க. வாட்சுக்கு வந்து இப்போ வாட்ச் எடுக்கிறேன் பாருங்க. பாருங்க, வாட்சில் எப்படி கவரெல்லாம் பண்ணி தான் வாட்ச் வந்திருக்காங்க. இதுதான் வாட்ச் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா வாட்சும் தந்திருக்கேன். நான் எதிர்பார்க்கல எப்படி வாட்ச் வருமுன்ட்டு. இப்போ போட்டு பார்ப்போம். போட்டாச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா தான் இருக்குது. கலட்டி வைப்போம். ஏன்னா வாட்ச் இருக்கிறபடியாக தேவையில்லை, கலட்டி வைப்போம். இது வாட்ச் தந்துருக்காங்க. அதே மாதிரி செயினுகளும் தந்திருக்காங்க. பாருங்க என்னென்ன செயினுகள் தந்திருக்காங்க. இதுகளும் கொடுத்துருக்காங்க. கழுத்துக்கு போடுறது எல்லாமே இருக்குது. பாருங்க ஒன்று டப்பாவும் பாருங்க, கழுத்துக்கு போடுற செயின் எப்படி இருக்குன்ட்டு. வெள்ளி செயின் உண்டு. இப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு இப்போ போட்டு பார்க்க போகிறோம். பாருங்க போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்தது கைக்கு போகிற செயினும் கொண்டு வந்துருக்காங்க. இது இந்த மேரி படத்தில் தனுஷ் வைக்கிற மாதிரி ஜெயிலேருந்து வந்து ஒன்று ஒன்றா போட்டு காட்டுற மாதிரி தான் காட்டி கொண்டிருக்கேன். பாருங்க எப்படி இருக்குன்னு.
பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒன்று ஒன்று இனி அடுத்த மோதிரம். ஆனால் மோதிரம் என்னென்னா என் விரலை விடது பெருசு. ஸோ போ போட இல்லாத இருக்குது பாருங்க, பெருசு விழுந்துருங்க ரெண்டு. ஸோ இது ஆனால் குவாலிட்டியான எல்லாமே குவாலிட்டி. இதுவும் குவாலிட்டி, இதுவும் அருந்து விழாமல் ஆனால் தடிப்பு கூடினதாக தான் இருக்குது. அருந்து விழக்கூடிய மாதிரி இல்லை, தடிப்பு கூடினதாக தான் இருக்குது. அதே மாதிரி தான் போச்சும் அப்படி தான். இப்போ போச்சையும் கட்டினேன்டா மாரி படத்தில் வந்த தனுஷ் மாதிரி தான் இருக்குது. பாருங்க, வெப்பம் இருக்குல்ல தேவையான எல்லாத்தையும் வெப்பம். உண்மையாகவே நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு கிஃப்டை தருவாங்கன்ட்டு. இப்போ எல்லாத்தையும் கழட்டி வைப்போம். ஏன்னா இப்போ free gift தானே, ஆர்டர் கொடுத்து வாங்கியிருந்தால் ஓகே. இது ஃப்ரீ கிஃப்ட்டுன்றபடியாக நான் எதிர்பார்க்கல தானே, வருமோ வராதோண்டு. ஸோ இந்த காலத்தில் அதுவும் வருமோ வரான்னு தெரியலை. ஸோ நீங்களும் அப்படி சில பேருக்கு தான் வரலாம், எல்லாருக்கும் அனுப்பி போட்டு வரையில வரையிலேண்டா சிலது வராது. என்ன அவங்களோட பிஸ்னஸ் ரிஸ்க்கே அதுதான். ஆயிரம் பேருக்கு அனுப்பி பத்து பேருக்கு தான் கொடுப்பாங்க. பாருங்க, இப்படி இருந்தாலும் தந்தவங்க அவங்க எனக்கு. அதுவும் இன்னொரு கிஃப்ட் வேறு கிடக்கு. இது ரெண்டு கிஃப்ட் தான், இன்னொரு கிஃப்ட் வேறு கிடக்கு. பாருங்க, ஷர்ட்டுகளையும் பாருங்கள், ஷூஸை பாருங்கள், இப்படி எல்லாமே குவாலிட்டியான ஷூ தான். பின்னு பாருங்க எப்படி ரஃப்பாக இருக்குண்டு டிசைன். ஸோ நீங்களும் இப்படி ட்ரை பண்ணியிருந்தால் முதல் வருமோ வராதோன்னு தெரியாது. சில பேருக்கு தான் அனுப்புகிறாங்க, சில பேருக்கு அனுப்பல. ஸோ நீங்கள் ஆனால் இதை நம்பிக்கொண்டு இருக்கக்கூடாது. எல்லா ஆப்புமே இப்படி தான் செய்வாங்க. முதல்ல அனுப்புவாங்க, அனுப்ப மாட்டாங்க. ஆனால் இந்த வீடியோ நான் பதிவிடுவதற்கு காரணம் என்னென்றால் ஒரு விழிப்புணர்வாகத்தான் இந்த காணொலி நான் பதிவிடுவேன். ஏனென்றால் நீங்கள் சில பேர் இப்போ இளையோர் பரவாயில்லை, எல்லாம் டெக்னாலஜி எல்லாம் ஓரளவாக அரைஞ்சிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற பெரியோர்கள், உங்களோட அப்பா அம்மா எல்லாமே என்ன இப்படி சில சில ஆப்பில் வந்து இப்படி லிங்க் அனுப்ப உங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர் உடைச்சிருக்கு, ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள், இல்லாட்டி ஒரு ஐயாயிரம் போட்டால் தான் ஒரு ஐம்பதாயிரம் உங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர் தேவைப்படும் எல்லாம் சொல்லி ஸ்கேமு நடந்துகிட்டுருக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் அவதானமாக இருக்கணும். அவதானமாக இருந்தால் தான் இந்த காலத்தில் சர்வே பண்ணலாம். இந்த வேர்டில் நீங்கள் என்ன செய்யலாம், சர்வே பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் இந்த காணொலி பதிவிடப்படுவதை ஒழிய temu ஆப்பையோ இல்லாட்டி என்ன இந்த ஆப்பையோ நான் ப்ரொமோட் பண்ணுவதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். எனவே நீங்கள் அவதானமாக இருக்கணும். அவதானமாக இருந்தால் தான் இந்த காலத்தில் சர்வே பண்ணலாம். இந்த வேர்டில் நீங்கள் என்ன செய்யலாம், சர்வே பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் இந்த காணொலி பதிவிடப்படுவதை ஒழிய temu ஆப்பையோ இல்லாட்டி என்ன இந்த ஆப்பையோ நான் ப்ரொமோட் பண்ணுவதாக நீங்கள் நினைக்க வேண்டாம்.